தேர்தலே இன்னும் முடியல, ரிசல்ட்டே இன்னும் வரல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வெற்றி கணக்கை தொடங்கியிருக்காங்க. ஐயோ, இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்களா? வாங்க பாத்திரலாம். தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அதனால குஜராத்ல 26க்கு 26 ஃபுல் ஸ்வீப் அப்படிங்கறதெல்லாம் இந்த முறை சற்றே வாய்ப்பு குறைவு.
இந்த விளங்காத சீப்பு செந்தில் வாய் வச்ச நேரமா என்னன்னு தெரியல. குஜராத்ல பிஜேபி வெற்றி பெறாதுப்பா, குஜராத்ல வந்து பிஜேபி எல்லாம் ஜெயிக்கவே ஜெயிக்காது, அங்க பலமான கூட்டணி அமைஞ்சிருச்சு, அவ்வளவுதான், பிஜேபி ஃபுல் ஸ்வீப்லாம் அடிக்கவே அடிக்காது அப்படின்னு குட்டிக்கரணை அடிச்சுட்டு இங்க உருண்டுட்டு கிடக்குறாங்க இந்த சீப்பு செந்தில் போன்ற அறிவாலய கொத்தடிமைகள். ஆனா இவங்க வாய் வச்ச நேரத்தை பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இன்னும் தேர்தலே நிறைவடையல, ரிசல்ட்டே வரல, ஆனாலும் குஜராத்ல தன்னுடைய முதல் வெற்றி கணக்கை தொடங்கி இருக்கு.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சூரத்தில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் தன்னுடைய வேட்பு மனுவை கூட சரியா தாக்கல் பண்ணாததுனால அந்த வேட்பு மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து எதிர்த்து போட்டியிட்ட அனைவரும் வாபஸ் வாங்குறதுனால பாரதிய ஜனதா கட்சியோட சூரத் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் முகேஷ் தலால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். தேசம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. இது 401வது தொகுதி அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் நாடு முழுவதும் கொண்டாடிட்டு இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மக்கள் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. யோ, நாடு ஆள போறேன், நாங்க தான் மாற்றுன்னு சொல்றீங்க, ஆனா வேட்பு மனுவை கூட ஒழுங்கா தாக்கல் செய்யாத, அதுக்கு கூட லாய்க்கு இல்லாத ஆளா இருக்கீங்களே, நம்பிக்கைக்குரிய ஆட்கள் கூட உங்கள்கிட்ட கிடையாதா அப்படின்னு மக்கள் காங்கிரஸ் கட்சியை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்க அறிவாலய கொத்தடிமைகள் காங்கிரஸ் கட்சி அங்க வின் பண்ண போது இங்க வின் பண்ண போதுன்னு பயங்கர உருட்டு உருட்டுறாங்க.
ஃபுல் ஸ்வீப் அப்படிங்கிறது அடி வாங்குது. மத்திய பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல சேம்.
எப்பா சீப்பு செந்திலு, என்னமாடா உருட்டுற நீ, என்னம்மா உருட்டுற? பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்க செல்வாக்கு போயிருச்சு. ஏன்னா ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்னா சேர்ந்துருச்சான், அதனால குஜராத் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்க போறதில்ல, உத்தரப்பிரதேசத்துல கிடைக்க போறதில்ல, டெல்லியில கிடைக்க போறதில்ல அப்படின்னு உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறாப்ல. யோ, ஒரு நியாயம் வேண்டாமா? இப்ப ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணின்னு சொல்றீங்களே, ஆம் ஆத்மி கட்சி யாரை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சி? காங்கிரஸோட ஊழலை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சி ஆம் ஆத்மி. காங்கிரஸை பிடிக்காத கிட்டத்தட்ட 85% தொண்டர்கள் ஆம் ஆத்மியில இருப்பாங்க. இப்ப இவனுங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சா என்ன நடக்கும்? பிஜேபிக்கு அமோக வெற்றி கிடைக்கும். தொண்டர்கள் எல்லாமே மாத்தி குத்துவான், போடா காங்கிரஸோட சேரவே கூடாதுனாயா நாம தனியா வந்து இந்த ஆளோட போய் சேர்ந்தோம், இந்த ஆள் இப்போ காங்கிரஸ் கிட்ட தன்னுடைய கட்சியை அடவு வச்சுட்டாரியா அப்படின்னு ஆம் ஆத்மி தொண்டர்களே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுற ஒரு நிலைமையை உருவாக்கி வச்சிருக்காங்க.
கெஜ்ரிவால் போன்றவர்கள். இதுதான் நடக்க போகுது. பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரம்மாண்ட வெற்றி கிடைக்க போகுது. இன்னும் ராஜஸ்தானை பத்தியெல்லாம் அந்த சீப்பு செந்தில் என்ன சொல்றாப்புலன்னா, ராஜஸ்தான்ல ராஜபுத்திரர்களுக்கெல்லாம் கடுமையான கோபம் இருக்கு பாரதிய ஜனதா கட்சி மேல, அதனால அங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கே கிடைக்காது அப்படின்னு உருட்டிட்டு இருக்கா அந்த அறிவாலய கொத்தடிமை.
இப்ப இந்த ராஜ்புத் சமூகத்தினருடைய வாக்குகள் பாஜகவிற்கு கிடைக்க போவதில்லை வட இந்தியாவுல.
ஆனா என்ன நடந்திருக்கு தெரியுமா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பொதுக்கூட்டத்துக்கு மக்கள், அதுவும் கடுமையான வெயிலுங்க, 45 டிகிரிக்கு மேல ராஜஸ்தான்ல கடுமையான வெயில் இருக்கும். அந்த வெயிலையும் பொருட்படுத்தாம மக்கள் தங்களுடைய பணிகளை எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை காண்பதற்காக, அவருடைய பிரச்சார கூட்டத்திற்காக எப்படி சார சாரையா வர்றாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
પબ્લિક તો લારે આવણી હતી તો ખૂબ. હા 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 ઓ કાઓ તો પબ્લિક લારે ધૂનમાં આવતી હતી તો મીટિંગ જેટલી લેટ વાત ત્યારે પબ્લિક ખૂબ આવત. ઓવર પબ્લિક હતી. 10 લાખ પબ્લિક હોય આરામથી. તો લારે પબ્લિક તો ખાસી. હા, ઈંડા નીકળી આધા વાગરા થાય ને આધા ભીનમાલ થાય.
இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து மாடா சீப்பு செந்தில் இப்படி பேசுற, இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துமா இப்படி பேசுற. இப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பொதுக்கூட்டத்துக்கு மக்கள் சார சாரையா போயிட்டு இருக்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா ஐஎன்டிஏ இண்டி கூட்டணியோட பொதுக்கூட்டத்துல அங்க இருக்கிற தொண்டர்கள் மேடையில வந்து தலைவர்கள் ஒன்னா அப்படி க்ளோஸா கட்டி பிடிச்சி நிக்கிறாங்க. ஆனா கீழே இருக்க தொண்டர்கள் மாறி மாறி சேரால அடிச்சுக்கிறாங்க. வான் தலைவர் பெருசா, ஏன் தலைவர் பெருசா, மம்தா பானர்ஜி பெருசா, என்னுடைய கெஜ்ரிவால் பெருசா அப்படின்னு மாறி மாறி மண்டையா போட்டு அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டு இருக்காங்க. இண்டி கூட்டணியோட ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் இப்படிதான் அடிதடி சண்டையோட முடியுது.
विश्वास है कि आने वाले 2024 में इसका परिणाम देखने को मिलेगा। आगे के साथ हम अपनी बात को समाप्त करने के पहले आए हुए तमाम झारखंड के नौजवान साथी, हमारे भाइयों और बुजुर्गों सभी से, माताओं से अपील कर रहा है कि 2024 में लोकसभा की हमारी सीट है, उस सीट में
साथियों, आप शांति बनाए रखें और लोग यहाँ ध्यान दीजिए। आप शांति बनाए रखें, किसी भी तरह का अगर यहाँ पर न्यूसेंस होगा ये अच्छी बात नहीं है।
இந்தி கூட்டணிக்குள்ள எந்த ஒரு ஒற்றுமையும் கிடையாது, எந்த ஒரு ஒருங்கிணைப்பும் கிடையாது. ஆனா இங்க இருக்கிற அறிவாலய கொத்தடிமைகள் அங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கே இல்லை, அங்க வந்து இப்படி வந்துருச்சு கருத்து கணிப்பு, பாரதிய ஜனதா கட்சி 200 சீட்டு தான் வரப்போகுது அப்படி இப்படின்னு பயங்கரமா உருட்டுறாங்க. இப்ப லேட்டஸ்டா வந்த கருத்து கணிப்பு கூட என்ன சொல்லுதுன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் 350க்கு மேற்பட்ட இடங்கள் கிடைக்க போகுது, கூட்டணியோட 400க்கு மேற்பட்ட இடங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் லேட்டஸ்டா வந்த கருத்து கணிப்போட தகவலா கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம தென்னிந்தியாவில் மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறப்போகுது. தமிழகத்துல இரட்டை இலக்கத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு சீட்டு கிடைக்க போகுது. கேரளாவில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய எண்ணிக்கையை தொடங்க போகுது போன்ற பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்கின்றன. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதற்கு ஒரு சின்ன முன்னோட்டம் தான் இந்த சூரத் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.